எனது அன்பு kumbha rashi நேயர்களே, உங்களுடைய ராசி கும்பம், லக்னம் எதுவாக இருந்தாலும் பொதுவாக இந்த பலன் பொருந்தி வரும்படியாகத்தான் உங்களுக்கு கணித்து தருகின்றேன். கும்பராசி அன்பர்களே, நீங்கள் தற்சமயம் இருக்கக்கூடியது ஜென்மச்சனியினுடைய காலத்திலே இருக்கிறீர்கள். சென்ற ஆண்டு 17 ஜனவரி 2023 துவங்கி வரக்கூடிய மார்ச் 2025 வரை உங்களுக்கு சனி பகவான் ஜென்மச்சனியாகவே இருந்து பலன் தருவார். இந்த ஜென்மச்சனியாக இருந்து சனி பகவான் பலன் தரக்கூடிய காலத்திலே கும்பராசிக்கு அதீதமான, அதாவது அதிகப்படியான நன்மைகளை செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது. நான் ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருப்பேன். அதாவது ஒரு 2-3 ஆண்டுகளுக்கு முன்பாகவே 2023 முதல் 2025 வரை ஜுவலிக்கக்கூடிய ராசிகள் என்று சொல்லும் போது கும்பத்தையும் அதிலே வைத்திருப்பேன். ஆம், கும்பராசி என்பர்கள் உங்களுடைய வாழ்நாளிலே தெய்வ பக்தியோடு ஒழுக்க சீலர்களாக நேர்மை நன்னடத்தை அடுத்தவர் நலம் காக்க முயற்சி. சுயநலம் என்பது வாழ்க்கையில இருக்கும், ஆனால் அது வாழ்க்கைக்கு தேவையான சுயநலம் என்பதை தாண்டி மற்றவர்கள் எப்படியானாலும் பரவாயில்லை, நம் வேலையை சாதித்துக் கொள்வோம் என்று மனப்போக்கு என்ற அந்த பிற்போக்கு சிந்தனைகளிலிருந்து வெளிப்பட்டிருந்தால் அவர்களுக்கு மிகப்பெரிய எதிர்காலம் என்று சொன்னேன். அதேதான் இப்போதும் கும்பராசி அன்பர்களுக்கு அற்புதமான சனி சஞ்சாரத்திலே இருக்கிறது. கும்பராசியில்தான் சனி மூலத்திரிகோணம் பெற்றிருக்கிறார். இந்த ஆண்டு, அதாவது 2024ஆம் ஆண்டு இந்த ஜூன் மாதம் 29, 30 ஆகிய தேதிகளிலே சனி பகவான் அவருடைய பிற்போக்கு, அதாவது வக்ர கதி பயணத்தை பூமிக்கு அந்த அருளை தருவார். ஏன் சொல்கிறேன் என்றால், பூமிக்கு என்று ஏன் சொல்கிறேன் என்றால், சனி பகவான் வக்ரகதி என்றால் சனி பகவான் ஏதோ ரிவர்ஸிலே வருவாரா என்றால் அப்படியெல்லாம் வரப்போவதில்லை. சரி, பூமி நம்ம இருக்கக்கூடிய நிலையிலே இந்த ராசி கும்பராசி மண்டலம் பிற்போக்கில இருக்குமா? அப்படியும் இல்லை. இது எப்படி என்றால், இரண்டு வாகனங்கள் நாம் ட்ரெயின் ரயிலிலே போகும்போது பார்க்க முடியும். ஒன்றை ஒன்று முந்தி செல்லும் போது வேகமாக செல்வது ஒரு ரயிலாக இருக்கிறது. அதிலே நாம் அமர்ந்திருந்தால் ஒன்று சற்று மெதுவாக சென்று கொண்டிருக்கக்கூடிய ரயிலை நாம் முந்தும் போது அது நேர்கதியிலே தான் சென்று கொண்டிருக்கும். அதுவும் நம்முடைய பயண திசையில் தான் இருக்கும். ஆனால் நாம் அந்த ரயில் பக்கத்திலே இருக்கக்கூடிய ரயிலை, எந்த ரயிலை முந்துகிறோமோ அதை பார்க்கும்போது அது பின்னோக்கி செல்வது போன்று இருக்கும். இதுதான் இந்த எப்படி இது ஒரு மாயை, அது போன்ற இந்த நிலையில மிக தொலைவில் இருக்கக்கூடிய சனி கிரகம் கிட்டத்தட்ட ஒரு 140 நாட்கள் பூமியிலிருந்து நாம் பார்க்கும்போது அது நின்று பின்னோக்கி செல்வது போன்ற அந்த நிலையை ஏற்படுத்தி அதன் பின்பு மீண்டும் நின்று முன்னோக்கி செல்லும். இது வருடத்திற்கு ஒரு முறை இயற்கையாக நிகழும். அந்த சமயத்திலே சனி பகவானுடைய அருள் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து அப்படியே தீர்க்கமாக, அதாவது மிக ஸ்ட்ரென்த், அதிக ஆற்றலோடு அந்த ராசியை பாதிப்பதோடு மட்டுமல்லாமல், பாதிப்பது என்றால் என்ன, நல்ல நிலையிலும் பாதிக்கும், கெட்ட நிலையிலும் பாதிக்கும். அதை பற்றி தொடர்ந்து பார்ப்போம். அது மட்டுமல்ல, ஒரு ராசி கட்டத்திலே இருக்கக்கூடிய சனி பகவான் அந்த வக்ரகதி காலத்தில் அவர் அதற்கு முந்தைய ராசியினுடைய பலன்களையும் தருவார். சாதாரணமாக சனி பகவான் இருக்கக்கூடிய ராசியிலிருந்து 3, 7, 10 ஆகிய இடங்களை அதிகப்படியான ஆற்றல் பொருந்திய பார்வை மூலமாக பார்ப்பார். அப்படி பார்க்கும்போது கும்பராசி அன்பர்களுக்கு 3ஆம் இடம் ஆன மேஷ ராசி இடம், அந்த இடத்திலே தற்சமயம் இந்த பதிவை தரக்கூடிய நிலையிலே செவ்வாய் அங்கு ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கிறார். அதேபோல் 10ஆம் இடம் என்பது செவ்வாயினுடைய, அதுவும் செவ்வாயினுடைய வீடுதான், அங்கும் பார்வை இருக்கிறது, சனி பகவானுடைய பார்வை இருக்கிறது. 7ஆம் இடத்திலும் பார்வை இருக்கிறது. இப்படி சனி பகவான் 3, 7, 10 என்ற இடத்திலே தன்னுடைய ஆற்றல் பொருந்திய பார்வை மற்றும் இருக்கக்கூடிய ராசிக்கு முன்பின் என்று சாதாரணமாக ஒரு 6 ராசிகளை பாதிப்பார். ஆனால் இருக்கும் இடத்திலே அந்த இடத்தை சுபிட்சம், செல்வ செழிப்பு, நேர்மைக்கு ஏற்ற மிகப்பெரிய நற்பலன். அதே சமயத்திலே ஏதேனும் பூர்வ ஜென்ம புண்ணியம் குறைந்திருந்தாலோ, இந்த ஜென்மத்திலே ஏதேனும் பாவ காரியங்களோ அல்லது தெரிந்து தெரியாமல் செய்த பிழைகளுக்கு எப்படி முன்னேறி வருவது என்ற அந்த நிலைகளை காட்டி அருள்வார். அப்படி இருக்கும்போது இந்த வக்கர சனி காலத்தில யாரை அதிகமாக பாதிக்கும் என்று பார்த்தால், உங்களுடைய பிறந்த நேரத்தின் அடிப்படையிலே, பிறந்த நேரம் நாள் ஊரின் அடிப்படையிலே தசாபுக்தி கணக்கை போட்டு பார்த்தால், ஒருவேளை உங்களுக்கு சனி தசை செவ்வாய் தசை அல்லது சனி புக்தி செவ்வாய் புக்தி இப்படி ஏதேனும் இருந்தால், சூரிய தசை சூரிய புக்தி இருந்தாலும் கூட இந்த தாக்கத்தை அதற்கேற்ப உங்களுடைய பூர்வ ஜென்ம புண்ணிய கர்ம வினைகளுக்கு ஏற்ப கூடுதலாக உணரக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். இருந்தாலும் இந்த ஜென்மத்திலே இறை நம்பிக்கையோடு இருக்கக்கூடியவர்களுக்கு தீதும் நன்றும் பிறர் தர வாரா என்ற அந்த வரிகளுக்கு ஏற்ப கும்பராசிக்காரர்களுக்கு உங்களுடைய வினைகளை நீங்களே முடிவு செய்து கொண்டிருக்கக்கூடிய அமைப்பு.
மற்ற ராசிக்கு சனி பகவான் ஏதோ ஆட்டி படைப்பார். ஆனால் கும்ப ராசிக்காரர்கள் மகர ராசிக்காரர்கள் தவறு செய்தால் கூடுதலாக சற்று அசைத்து கூட பார்ப்பார், ஆட்டி பார்ப்பார். பிடுங்கி எரியக்கூடிய அமைப்பிற்கு கூட பிரச்சனை வரும். இது யாருக்கு? தீமையின்பால் இருக்கக்கூடியவர்களுக்கு. ஆணானாலும் பெண்ணானாலும் நேர் வழியிலே சற்று இதுவரை ஏது எப்படி இருந்தாலும் தன்னுடைய நிலை போக்கை மாற்றிக்கொண்டு அந்த மாற்றிக்கொண்ட நிலை போக்கிலிருந்து மீண்டும் நாம் தவறான வழிக்கு, எந்த ஒரு விஷயமாக இருக்கட்டும், சிலர் பாக்கு போடுகிறேன் என்கிறார்கள். அந்த பாக்கு தொடர்ந்து பயன்படுத்தும் போது அது தவறான வழியாக இருக்கிறது. செல்போன் உபயோகம் கூட இப்போது தவறான, தொடர்ந்து அதிலேயே மூழ்கி கிடந்தால் நேர விரயம், வருமானத்திற்கான வழி இருக்காது. அதற்கும் சனி பகவான், அதாவது பொழுதுபோக்கு, தேவையற்ற வீண் நேரத்தை வீணடிப்பது என்பது சனி பகவானுக்கு கொஞ்சமும் பிடிக்காத செயல். ஆகையினால் இவற்றை செய்யக்கூடாது. இப்போது என்ன அதிகமாக இருக்கும், எதிரே கவனமாக இருக்க வேண்டும் என்றால் இந்த பிற்போக்கான எண்ணங்களிலிருந்து நீங்கள் முதலில் வெளிவர வேண்டும். கும்பராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிக்கும் அதிபதி சனி பகவான் தான். அதுதான் மூலத்திரிகோண வீடும் கூட உங்களுக்கு. சனி பகவானுடைய வீடு தான் உங்களுடைய ராசி. அந்த ராசி தான் மூலத்திரிகோணம் சனி பகவானுக்கு. அதே போல் 12ஆம் இடமும் சனி பகவான் ஆட்சி பெற்று பலம் பொருந்திய ஒரு அமைப்பில இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு அற்புத வீடு magaram. இப்படி இருக்கக்கூடிய காரணத்தினால் உங்களுடைய முக்கிய விஷயம் உங்களுடைய ஒழுக்கம், கேரக்டர், மனநிலை, சிந்தனை, உங்களுடைய செயல்திறன், இவற்றிலே ஏதேனும் குளறுபடியோ அல்லது குழப்பத்தையோ ஏற்படுத்தி கொண்டாலோ ஏற்படுத்தப்பட்டிருந்தாலோ அதற்காக அலைச்சல், தூக்கமின்மை அல்லது ஏதேனும் தவறான போகங்கள், தவறான விஷயத்திலே நீங்கள் உங்களுடைய நேரத்தை செலவழித்து அது தவறு என்றால் பல வழிகளில் இருக்கிறது. ஏதோ பேராசை, ஆசை என்பது வாழ்க்கைக்கு தேவை. ஆசை வைத்திருந்தால் சனி பகவான் அதற்கு உழைப்பிருந்தால் வெற்றியை தருவார். பேராசை இருக்கும்போது அதற்கு பிரச்சனையை தருவார். ஆகையினாலே இந்த காலகட்டத்தில் பிரச்சனையை புரிந்து கொள்வதற்கு சிறிது நேரம் எடுக்கும். எந்த ஒரு விஷயம் என்றாலும் உடனடியாக முடிவு செய்து அந்த பிரச்சனையிலிருந்து வெளிவரக்கூடிய சக்தி சற்று குறைந்து காணப்படக்கூடிய நேரம் என்று வைத்துக் கொள்ளுங்கள். அப்போது நீங்கள் ஒரு ஆட்சி அதிகாரத்திலே இருக்கலாம். ஒரு ஊர் அல்லது ஒரு மாகாணம் அல்லது ஒரு நாட்டிற்கே கூட ஒரு தலைமை பொறுப்பிலே எங்கேனும் இருக்கலாம். ஆனால் ஆணவம், அதிகாரம் என்று முடிவு எடுக்கும் போது அது உங்களுக்கு சிக்கலை தரும். சில முக்கிய முடிவுகள் கை நழுவி போகக்கூடிய வாய்ப்புகளை நீங்களே ஏற்படுத்திக் கொள்ளாதீர்கள். ஆகையினால் அதிலே கவனமாக இருக்க வேண்டும். இந்த காலகட்டத்திலே இந்த கும்பராசி மக்களுக்கு வக்கரசனி காலம் என்பது இந்த 30 ஜூனிலிருந்து கிட்டத்தட்ட 14 November 14, 16 வரை கூட சனி பகவான் அப்படியே நின்றிருந்து அதன் பின்புதான் நேர்கதிக்கு மாறுவார்.
ஒரு தோராயமாக ஒரு 140 நாட்கள் உஷார் நிலையிலே நீங்கள் இருக்க வேண்டும். வாழ்க்கையை நேர்மறையாக புரட்டி போட வேண்டுமா அல்லது எதிர்மறையாக புரட்டி போட வேண்டுமா? உயரத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் உழைப்பு, நேர்மை, நன்னடத்தை, தெய்வ பக்தியோடு இருங்கள். இல்லை எப்படி என்றாலும் பார்த்து கொள்ளலாம், நமக்கு இந்த ஆட்சி அதிகார பலமோ அல்லது ஏதேனும் ஒரு உதவி செய்யவோ அல்லது பணபலமோ இருக்கிறது என்றால் இவை இழக்கக்கூடிய சூழ்நிலை சனி பகவான் காட்டிவிடுவார். அது மட்டுமல்ல, உங்கள் மீதான அன்பு, நம்பிக்கை இவற்றை அதிகரிக்க உறவுகளை பலப்படுத்திக் கொள்ளுங்கள். உங்களுடைய ராசிக்கு 3ஆம் இடத்துல சனி வக்கரம் பெறும்போது ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய செவ்வாய் உங்களுடைய, அதாவது உங்களோடு வயதிலே குறைந்திருக்கக்கூடிய உங்கள் உறவினர், உங்களோடு பணிபுரிபவர் அல்லது உங்களுக்கு வயதிலே குறைந்த நண்பர்கள், இவர்கள் அற்புதமான உதவிகளை உங்களுக்கு செய்யக்கூடிய காலமாக இருக்கும். நீங்கள் நினைத்தபடி உதவிகள் செய்வார்கள். ஆனால் நல்லபடியாக அவர்களிடமிருந்து நல்ல உதவிகளை வாங்கிக் கொள்ளுங்கள். அதாவது உங்களுக்கு தேவையான உயர்வு, உங்களுக்கு ஏதேனும் பண உதவி தேவையா அல்லது உங்களுக்கு ஏதேனும் உதவி, அந்த உதவி உங்களுக்கு உதவியாக மட்டுமே இருக்க வேண்டுமே தவிர அடுத்தவர்களுக்கு கெடுதலாக இருந்துவிடக்கூடாது. அப்படிப்பட்ட உதவிகளை பெற்றால் உங்களுக்கு இளையவர்கள் அல்லது உங்களை மதிக்கக்கூடியவர்கள், உங்களோடு பணிபுரிவர்கள் மிகப்பெரிய ஒரு அருமையை செய்வார்கள். அது மட்டுமல்ல, மாணவர்களாக இருக்கிறீர்கள், தொழிலிலே இருக்கிறீர்கள், இம்போர்ட் எக்ஸ்போர்ட் தொழிலே இருக்கிறீர்கள் என்றால் இப்போது பணம் கொழிக்கக்கூடிய வாய்ப்பிற்கான அடித்தளத்தை அமைத்துக் கொள்வதற்கு இந்த வக்ர சனி காலம் மிக ஏற்றதாக இருக்கும். இந்த நேரத்தில் நீங்கள் கடினமாக கூடுதலாக உழைக்க வேண்டியதாக இருக்கும். சற்று தூக்கம் தொலைத்தாலும் பரவாயில்லை, துக்கம் தொலைக்க வேண்டும் என்றால் சற்று தூக்கம் குறைத்துக் கொள்வது தவறில்லை. தூக்கம் குறைத்துக் கொள்வது என்பது என்ன? 8 மணி நேரம் தூங்க வேண்டும் என்பதை 2 மணி நேரம் ஆக்கக்கூடாது. அதிலே 1 மணி நேரமோ 1.5 மணி நேரமோ உங்களுடைய இயல்பிலிருந்து சற்று தியாகம் செய்வது மிகப்பெரிய அருளை உங்களுக்கு தரும். செவ்வாய்க்கிழமைகளில் முருகன் வழிபாடு என்பது மற்றற்ற உயர்வை உங்களுக்கு நிச்சயமாக தரும். அது மட்டுமல்ல, 8ஆம் இடத்திலே கேது இருக்கக்கூடிய அந்த அமைப்பு, அந்த கேது குருவினுடைய பார்வையில இருக்கக்கூடிய காரணத்தினால், அதுவும் மே 1, 2024 முதல் குரு பார்வை கேதுவின் மீது விழ ஆரம்பித்த காரணத்தினால் உங்களுக்கு மறைந்திருந்த விஷயங்கள், மறைந்த எதிரிகள் அல்லது உங்களுக்கு தெரியாமல் விடுபட்டிருந்த விஷயங்களிலிருந்து நன்மை என்பது ஏற்படுவதற்கான வாய்ப்பை குரு பகவானுடைய அருளால் தருகிறார். கேதுவினுடைய மேலும் மேலும் நற்பண்புகளை நீங்கள் பெற வேண்டும் என்றால் தெய்வ பக்தி, தினம்தோறும் அதிகாலை எழுந்தவுடன் விநாயகனை நினைத்து வழிபடுவது. ஆகையினால் அது மிகப்பெரிய ஒரு மன மாற்றத்தை, மனதிலே குழப்ப நிலையிலிருந்து வெளிவருவதற்கான வாய்ப்பை இந்த நேரத்திலே தரும். சரி, ஆரோக்கியத்தை இழந்துவிடக்கூடாது. உடல் நலம் என்பது மிக முக்கியம். ஏனென்றால் ஏதேனும் ஒரு வலையில் சிக்கி, அந்த வலை என்பது பல வலைகளாக இருக்கலாம். சிலர் சொல்வார்கள், 10 நாளில் உன்னுடைய இடை அளவை குறைத்து காட்டுகிறேன், உன்னுடைய உடலுடைய பாங்கு அழகு மிளிரச் செய்கிறேன், மாதம் இவ்வளவு தா என்பார்கள். ஆனால் அதுவே ஏதேனும் கல்லீரலை பாதிக்கக்கூடிய அல்லது உங்களுடைய சிறுநீரக கற்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை எல்லாம் தரக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திவிடும். அதற்கான வாய்ப்புகள் அதிகமாக தென்படக்கூடிய இந்த வக்ரசனி காலமாக இருக்கிறது. திருமணமாவதற்கு வாய்ப்பு இருக்கிறதா வக்ரசனி காலத்திலே என்றால், ஏதோ ஒன்று செலவாக வேண்டும் என்று கிரகங்கள் சொல்லும் போது அது சுப செலவாக நிச்சயமாக நீங்கள் மாற்றிக்கொள்ள அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. 12ஆம் இடத்துல குருவினுடைய பார்வை பலம் என்பது ஏதோ காதல் பண்ணி காலத்தை கடத்தலாம், அப்படி எஸ்கேப் ஆகிவிடலாம் என்று நினைத்தவர்களை சிக்க வைத்து திருமணம் என்ற பந்தத்திற்குள் தள்ளக்கூடிய அமைப்பு இந்த வக்ரசனி காலம் நிச்சயமாக ஏற்படுத்தும். ஆகையினாலே கும்பராசி என்பர்களே, ஏதேனும் திட்டத்தோடு காதல் செய்திருந்தீர்கள் என்றிருந்தால் அந்த திட்டத்திற்குள் நீங்களே இப்போது முதிர்ச்சியற்று மாற்றிக்கொள்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஆகையினால் உங்களுடைய முதிர்ச்சி, அதாவது ஒரு அனுபவத்தை, அந்த அனுபவத்தின் மூலமாக நீங்கள் வெற்றி பெற்று விடலாம் என்று நினைத்து ஏதேனும் தவறான விஷயங்களில் ஈடுபட்டு சிக்கிக் கொள்ளாதீர்கள். இப்போது நீங்கள் எங்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்றால், பயணங்கள், நீண்ட நெடுந்தூர பயணங்களிலே கவனமாக இருங்கள். நீண்ட நெடுந்தூர பயணங்களிலே கவனம் என்றால் ஒன்று வாகனம் விபத்து என்று அதிலே கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணங்களை தவிருங்கள். புதிதாக நட்பு, திடீரென்று வழிபோக்கு, ட்ரெயின்ல போகும்போது பேசி பழகினவர்களோடு அவரோடு சேர்ந்து எங்காவது செல்வது, உல்லாசமாக ஊர் சுத்தலாம் என்று செல்வது, ஆணானாலும் பெண்ணானாலும் ஏதோ ஒரு விஷயத்திற்கு மயங்கி அவர்களோடு அதாவது இன்றுதான் சந்தித்திருப்பீர்கள், அன்றே ஒரு நீண்ட நெடிய கால நட்பு போன்று எல்லாவற்றையும் ஷேர் செய்து கொள்வது என்று இருந்தால் அதிலே சிக்கல் வரக்கூடிய வாய்ப்பை இந்த கால கிரகநிலைகள் தரும். ஆகையினாலே அதிலே கவனமாக இருக்க வேண்டும். சூரியன் இந்த காலகட்டத்திலே உங்களுடைய ராசிக்கு 5, 6, 7, 8 என்று பயணப்படுவார். அந்த காலகட்டத்திலே உங்களுடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல இருக்கும்போது, சூரியன் இருக்கும்போது உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு அவருடைய நலன், அவருடைய உடல் நலம் போன்ற விஷயங்களிலே கூடுதல் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டிய கட்டாயம் இருக்கிறது. அதாவது அது ஆகஸ்ட் செப்டம்பர் மாதம், ஆவணி என்று தமிழ் மாதத்திலே சொல்லலாம். அதே போல் செப்டம்பர் October மாதங்களிலே நீங்கள் சற்று கூடுதல் கவனம் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுடைய சிந்தனைகளை தடுமாறச் செய்யக்கூடிய அமைப்பு என்பது நிச்சயமாக ஏற்படுவதற்கான அதிகப்படியான வாய்ப்பு இருக்கிறது. அப்படி புரட்டி போடப்பட்ட சிந்தனைகள் உங்களுக்கு நிச்சயமாக ஏதோ ஒரு வகையிலே நீங்கள் செய்வது, அதாவது சொல்வது செய்வது நடப்பது சரி என்று நினைப்பீர்கள். அது சில சமயம் தவறாக போக வாய்ப்பு இருக்கிறது. கும்ப ராசியிலே அவிட்டம் 3, 4 பாதங்களிலே இருக்கக்கூடியவர்களுக்கு ஓரளவிற்கு பிரச்சனைகளை சமாளித்து வரக்கூடிய தைரியமும் பாங்கும் இருக்கும். அதே சமயத்துல puratasi 1, 2, 3 பாதங்களிலே இருக்கக்கூடிய கும்பராசி என்பவர்களை நீங்கள் சற்று கூடுதலாக எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் எந்த பிரச்சனையானாலும் கடந்து வந்துவிடலாம் என்று நீங்கள் நினைப்பீர்கள். எந்த விதமான இழப்பு, தோல்வி, எந்த விதமான துக்கம் வந்தாலும் அதிலிருந்து ஏற்றுக்கொண்டு வெளியே வர வேண்டும் என்ற முயற்சியை விட அந்த துக்கத்தை தந்த விஷயத்தை எப்படியாவது அழிக்க வேண்டும் என்ற மனப்போக்கு வந்தால் அது சிக்கல் வரக்கூடிய அமைப்பே இருக்கும். முள் குத்தினால் முல்லை பிடுங்கி எறிந்து விட்டு வர வேண்டுமே தவிர அந்த முல்லை பிடுங்கி வைத்து கையால் அடித்துக் கொண்டிருந்தால் கையையும் அது சேதப்படுத்தி விடும். ஆகினால் இதிலே கவனமாக இருந்தால் ஒரு விஷயத்தை நல்லது இருக்கிறதா என்று பார்த்து சிந்தித்து செயல்படுத்த வேண்டுமே தவிர அது எப்படியாவது வெற்றி பெற்று விடலாம், நமக்கு யோசனை இருக்கிறது என்று யோசித்து வக்ரசனி காலத்திலே தேவையற்ற சிக்கலுக்குள் சென்று சிக்கிக் கொள்ளாதீர்கள். அது மட்டுமல்ல, இந்த வக்ரசனி காலத்திலே மீண்டும் சதயச்சனியாக சில காலகட்டத்திற்கு இந்த கும்பராசியில் இருக்கக்கூடிய சனி பகவான் வருவார். அந்த சதயச்சனி என்பது உங்களுக்கு கைப்பணத்தை உயர்த்தக்கூடிய அமைப்பை தரும். அந்த பணத்தை உங்களுடைய கையிலே, உங்களுடைய பெயரிலோ, உங்களுடைய வீட்டு, உங்களுடைய வாழ்க்கை துணையினுடைய பெயரிலோ, உங்களுடைய குழந்தைகளின் பெயரிலோ தங்கமாகவோ அல்லது ஏதேனும் ஒரு பத்திரமாகவோ செய்து பத்திரமாக வைத்துக் கொள்ளுங்கள். Safe guard, save your money. அப்படி இல்லை என்றால் இஷ்டத்திற்கு செலவு செய்தால் சிக்கல் வரும். உங்களுடைய ராசிக்கு, அதாவது சனி பகவான் உங்களுடைய ராசிநாதன், பிறந்த நட்சத்திரம் சதய நட்சத்திரத்திலே ஏதேனும் பாதங்களிலே இருக்கிறது என்றால், இந்த ராசி கும்பம் நட்சத்திரம் சதயம் என்றால் நீங்கள் சற்று கூடுதலான விஷயம் என்ன, ஒழுக்க சீலர்களாக இருக்க வேண்டும். கூடுதல் எச்சரிக்கை. ஏனென்றால் ஏதேனும் ஒரு கை பணத்தை பெரிய ஒரு தொகை வருகிறது என்று நம்பி அதிலே செலவு செய்து விடுவது. இப்போது ஆன்லைனிலே ஈஸியாக ஆன்லைன் மோசடிகள் நடைபெறுகிறது. அதிலே சிக்கிக் கொள்ளக்கூடாது. ஆகையினால் அதிலே சற்று கவனமாக இருக்க வேண்டும். உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு, இந்த ராகு எப்படி வேலை செய்வார் என்றால் சனி பகவானை போன்றே வேலை செய்வார். இந்த சனி பகவான் வக்கரம் பெறக்கூடிய சூழ்நிலையில சனி பகவானுடைய பார்வை பிடியிலே செவ்வாய் ஆட்சி பெற்ற செவ்வாய், இந்த ஆட்சி பெற்ற செவ்வாய்க்கும் இந்த ஆட்சி பெற்று மூலத்திரிகோணம் பெற்றிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனுக்கும் இடைப்பட்டு இந்த ராகு இருப்பார். ஆகையினாலே கூடுதலாக சனியினுடைய பிரச்சனைகளை ஏதேனும் சிறு தவறு செய்தாலும் நீங்கள் சந்திக்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஜென்மச்சனி ஜென்மச்சனியாகவே இருக்கிறார். இருந்தாலும் விரயச்சனியினுடைய லீலைகளை சற்று திரும்பி பார்க்க வைப்பார். ஆனால் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் விரயச்சனியை கடந்து தான் வந்திருக்கிறீர்கள். அந்த விரயச்சனியை கடந்து வந்தவர்கள் இன்னும் அந்த மனதிற்குள் உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த எப்படியாவது சாதித்து விடலாம் என்று நேர்மறை அல்லாத எண்ணங்கள் இருந்தால் அங்கு சோதனை சிக்கல் இருக்கும்.
பண வரவை அதிகரிப்பாரா என்றால் நிச்சயமாக பண வரவு அதிகரிக்க வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. ஆனால் இந்த காலகட்டத்திலே உடல் நலத்திலே சற்று கூடுதல் அக்கறையோடு இருங்கள். உங்களுடைய இரத்த சர்க்கரை அளவை, அதாவது சுகர் லெவலை அடிக்கடி பரிசோதித்துக் கொள்வது, அதாவது குறிப்பிட்ட இடைவெளியில் பரிசோதித்துக் கொள்வது சிறப்பாக இருக்கும். இந்த காலகட்டத்திலே புதன் 6ஆம் இடத்திற்கு வரக்கூடிய சூழ்நிலை என்பது ஏற்படும். அந்த புதன் சூரியன் இணைந்த 6ஆம் இடத்திலே இருக்கும்போது நீங்கள் உங்களை அழகுபடுத்திக் கொள்கிறேன் என்று செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் ஏதோ சரும நோயோ ஏதோ எரிச்சலோ இது போன்ற விஷயங்கள் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறது. ஆகையினாலே அந்த கவனமாக இருக்க வேண்டும். அரசு சார்ந்த விஷயத்திலும் கூட உங்களுடைய யோசனை பலிக்குமா என்ற அந்த திட்டத்தை நல்ல ஆலோசனைகளோடு கேட்டு அதன் பின்பு அந்த ஆலோசனையை செயல்படுத்துவது வெற்றியை தரக்கூடியதாக இருக்கும். திடீர் பயணங்கள் ஏற்பட்டால் அந்த பயணம் தேவைதானா, அந்த அலைச்சல் தேவைதானா? அப்படிப்பட்ட அலைச்சல்கள் மூலமாக நமக்கு மன நெருக்கடி, டென்ஷன் இவற்றை தவிர லாபங்கள் எது அதிகமாக கிடைக்கும் என்றால் அதற்காக நீங்கள் மெனக்கிடலாம். இல்லை என்றால் அந்த பயணங்களை தவிர்ப்பது நல்லது. ஆனால் வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்புகள் கும்பராசி என்பவர்களுக்கு மாணவர்களானாலும் அல்லது ஒரு வேலையில இருக்கிறீர்கள் என்றால், ஒரு ஐடி துறையில இருக்கிறீர்கள் என்றால் அவர்களுக்கு அந்த முன்னேற்ற வாய்ப்பு என்பது ஜூலை ஆகஸ்ட் மாதத்திலேயே கிடைக்கக்கூடிய அற்புதங்களை எல்லாம் இந்த வக்ரசனி செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அது மட்டுமல்ல, உங்களுடைய நல்ல ஒரு வழக்கறிஞரை, அதாவது வழக்கறிஞரை மாற்றக்கூடிய அமைப்பு என்பது கூட ஏற்படும். நல்ல ஒரு வழக்கறிஞனுடைய ஆலோசனையின்றி எந்த விதமான சிக்கலான முடிவிற்கும் நீங்களே ஒரு முடிவை எடுத்துவிட முடியாது. ஏனென்றால் ஏதேனும் ஒரு ஆலோசனை என்பது தேவைப்படும். முக்கியஸ்தர்களுடைய அவர்களுடைய ஆதரவின் காரணமாக சில பிரச்சனைகளிலிருந்து நீங்கள் வெளிவருவதற்கான வாய்ப்பை இந்த கிரகநிலை ஏற்படுத்தி தரும். உங்களுடைய குழந்தைகளினுடைய ஏதேனும், அதாவது அதுல சிக்கல் இருக்கு, குழந்தைகளுடைய படிப்பு, வேலை வாய்ப்பு, திருமணம் போன்ற விஷயம் நடக்காமல் இருந்தால் அது நடப்பதற்கான வாய்ப்பை இந்த கிரக நிலை, அதாவது 140 நாட்கள் வக்ர சனி பகவான் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சிகளின் மூலமாக குழந்தைகளுக்கு ஒரு நல்ல நிலையை ஏற்படுத்தி தரும். அதுபோல் உங்களுடைய பிள்ளைகள் ஏதேனும் தவறான வழியிலே இருந்தால் அந்த சிக்கலை உங்களுக்கு மாற்றி தருவார். ஆனால் இந்த காலகட்டத்திலே புது வீடு வாங்குவது அல்லது புதிதாக வீடை மாற்றி செல்வது போன்ற விஷயங்கள், புதிய வாகனம் வாங்கலாம் என்று நினைத்தால் சற்று கூடுதலாக யோசித்து செய்வதே சிறப்பாக இருக்கும். ஏனென்றால் இந்த பொதுவாகவே உலக அமைப்பிலே பொதுவாகவே ஆகஸ்ட் 20 வரை புதிய வீடு கட்டி அதற்கு குடி போவது போன்ற விஷயங்களை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் அகத்திய நட்சத்திரம் என்று ஒன்று இருக்கிறது. கெனோபஸ் என்று ஆங்கிலத்திலே அந்த மண்டலத்திற்கு சொல்வார்கள். அது ஆழ்ந்த தெற்கிலே சென்று மறைந்துவிடும். அது உதயமாவது சற்று ஏறக்குறைய ஆகஸ்ட் மாதத்தினுடைய கடைசி அந்த 10 நாட்களுக்குள் மீண்டும் அந்த நட்சத்திரத்தை பார்க்க முடியும். அந்த நட்சத்திரம் உதித்த பின்பு கும்பராசி என்பவர்கள் புது வீடு அல்லது வீடு மாற்றம் போன்ற விஷயங்கள், வீடு சார்ந்த பிரச்சனைகளுக்கு முயற்சி எடுப்பது என்பது வெற்றியை தரும். வழிபாடு என்றால் குலதெய்வ வழிபாடு, முருகன் வழிபாடு, தினந்தோறும் விநாயகர் வழிபாடு, சனிக்கிழமைகளிலே ஆஞ்சநேயர் வழிபாடு. ஆஞ்சநேயர் வழிபாடு என்றால் என்ன? வெண்ணெய் வடைமாலை எல்லாம் சாற்றிவிட்டு அதை மீண்டும் வாங்கி தின்று மற்றவர்களுக்கு கொடுத்து விடுவது என்பது அல்ல. ஆஞ்சநேயர் எப்படி மிக நெறிமுறைகளுக்கு உட்பட்டு கட்டுப்பாடோடு வாழ்ந்தாரோ, மற்றவர்களின் நலன் கருதி இருந்தாரோ, ஒரு வேலையை செய்ய சொன்னால் உடனடியாக செய்வதற்கு உடனடியாக அவர் பறந்து பறந்து செய்யக்கூடிய அமைப்பு என்பது இருக்கும். முடியாது என்ற விஷயத்தையும் முடித்து காட்டக்கூடிய அமைப்பு இருக்கும். ஆகினால் அப்படிப்பட்ட நிலையிலே உங்களுடைய மனநிலையை வைத்துக் கொள்வது என்பதுதான் இந்த இறை வழிபாடு எல்லாம். இந்த இறை வழிபாடு என்றால் சென்று அங்கு போய் ஆரத்தியை பார்த்து விட்டு அபிஷேகம் செய்துவிட்டு வடைமாலை சாத்திவிட்டு வந்துவிட்டால் ஆகாது. அந்த தெய்வம் என்ன சொல்கிறது, அதனுடைய உழைப்பு என்ன, இதிகாச புராணங்கள் என்ன சொல்கிறது என்று அதை பின்பற்றி வாழ வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த வழிபாடே தவிர, சென்று வந்துவிட்டால் வெற்றி கிடைத்துவிடும் என்றால் பிரச்சனையில் இருப்பவரெல்லாம் சென்று சென்று பெரும் வெற்றிகளை தொடர்ந்து பெற முடியும். தெய்வத்தின் மீது நம்பிக்கை வைத்து வழிபாட்டில் ஈடுபட்டு அந்த வழியிலே முன்னேற்றத்தை நோக்கிய பாதைக்கான முயற்சிகளை செய்யும் போது வெற்றி என்பது நிச்சயமாக உங்களுக்கு இருக்கும். எனது அன்பு நேயர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்கள், தொடர்ந்து இணைந்திருங்கள். கும்பராசி அன்பர்களை, பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்கள். மற்ற கும்பராசி அன்பர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் செய்யுங்கள். நன்றி.